Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் அவன் பிறந்ததே மதுரையில். நம்ம பாண்டிய தேசத்து மதுரை இல்லை, நான் சொன்னது வடமதுரை என்று பெரியவா சொன்ன கண்ணனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அவனை பற்றிய எல்லாமே மதுரம்தான். மதுராநாதன் பற்றி மகா பெரியவர் சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தட்சிணாயனத்தில் ஆவணி மாதத்தில் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி அன்று நடுநிசியில் பிறந்தார். நமக்கு ஒரு வருஷம், தேவர்களுக்கு ஒரு நாள். நமக்கு உத்தராயணம், அவர்களுக்கு பகல். தட்சிணாயனம் அவர்களுக்கு ஒரு இரவு. ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்த காலம் தேவர்களுக்கு இரவு நேரம் ஆகிறது. இம்மாதிரியே நம்முடைய ஒரு மாதம் பித்ருக்களுக்கு ஒரு நாள் ஆகிறது. நமது சுக்லபக்ஷம் அவர்களுக்கு பகல், கிருஷ்ணபக்ஷம் இரவு. ஆகையால் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்த கிருஷ்ணபக்ஷம் பித்ருக்களுக்கு இரவாகிறது. அஷ்டமி திதி நடுவில் வருவதால் அன்று அவர்களுக்கு நடுநிசை பொழுது ஆகிறது. இதனால் என்ன ஏற்படுகிறது? ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்த காலம் தேவர்கள், பித்ருக்கள், மனிதர்கள் எல்லோருக்கும் எல்லா தினுசிலும் இருட்டு அதிகமாக இருக்கும் சமயம். ஸ்ரீ கிருஷ்ணன் பிறந்ததும் இருட்டு நிறைந்த சிறைச்சாலை. இப்படி ஸ்ரீ கிருஷ்ணர் அவதார காலத்தில் எல்லாம் இருள்மயமான சூழ்நிலை. அவருடைய பெயரும் கிருஷ்ணன். கிருஷ்ண என்றால் கருப்பு என்று பொருள். அவனுடைய மேனியும் கருப்பு. இப்படி ஒரே கருப்புமயமான சமயத்தில் தானும் கருப்பாக ஆவிர்பவித்தாலும் அவனே ஞான ஒளி. காலமேகங்களுக்கு இடையே மின்னல் மாதிரி இத்தனை இருட்டுக்கு நடுவே தோன்றியதான ஒளி ஞான ஒளி ஆதலால் மங்காத பிரகாசமுடையதாய் இன்றும் என்றும் ஜுவலித்து கொண்டு இருக்கிறது. அஞ்ஞானத்தால் இருண்டு இருக்கும் உலகத்தில்தான் ஞானத்தின் மகிமை அதிகமாக விளங்கும். உடலுக்கு ஒளியளிப்பது கண், உயிருக்கு ஒளி தருவது ஞானம். உலக உயிர்களுக்கு எல்லாம் ஞான ஒளி தருகிற கண்ணனாக இருப்பவனே கண்ணன். தென்னாட்டில் அவன் கிருஷ்ணன் மாத்திரம் அல்லாமல் கண்ணனும் ஆகிவிட்டான். அகக்கண்ணையும் புறக்கண்ணையும் அமிர்தத்தில் மூழ்கடிக்கும் வடிவம் அவனுடையது.
அவனுடைய கீதை உலகெங்கும் ஒலித்து கொண்டு இருக்கிறது. அவனுடைய லீலா வினோதங்கள் நிறைந்திருக்கும் ஸ்ரீமத் பாகவத புராணம் சிரேஷ்டமாக விளங்குகிறது. அவனை பத்தின அத்தனையுமே மதுரந்தான். தன்னுடைய மதுர மதுர குரலில் மதுரமான சிரிப்போடு மதுரநாதனை பற்றி பெரியவா சொன்னார். அவன் பிறந்ததே மதுரையில, நம்ம பாண்டிய தேசத்து மதுரை இல்லை. இங்கே மதுரமயமா அம்பாள் இருக்கா. அவகிட்ட இருந்தே தான் சங்கீதம் பிறந்தது. நான் சொன்னது வடமதுரை. அங்கே அவன் பிறந்த உடனே அப்பாக்காரர் வசுதேவர் குழந்தைய தூக்கிண்டு கோகுலத்துல கொண்டு போய் விட்டுட்டார். யமுனையோட மேலக்கரையில கோகுலம், பிருந்தாவனம் எல்லாம் கீழக்கரை. ஆத்துல அலைஞ்சுண்டே தாண்டி போய் கோகுலத்துல யசோதைக்கு பக்கத்துல விட்டுட்டு அப்பத்தான் அவளுக்கு பிறந்திருக்கிற பொன் குழந்தையை தூக்கிண்டு ஜெயிலுக்கு திரும்ப போயிட்டார். இங்கே எல்லாமே திருட்டு மயம். அங்க ஜெயில் காவலாளிகளுக்கு தெரியாம திருட்டுத்தனமா வெளியில வந்தது. இங்க கோகுலத்துல பிரசவிச்சவளுக்கும் சரி, பிரசவம் பார்த்தவாளுக்கும் சரி, பிறந்தது பொன் குழந்தைனோ அதுக்கு பதில் புள்ள குழந்தையை வசுதேவர் வச்சுட்டு போனதோ தெரியாது. இங்கேயும் திருட்டுத்தனம். கிருஷ்ணன்னாலே ஒரே திருடுங்கிறோமே, வெண்ணையையும் திருடினான், மனசையும் திருடினான். நவநீத சோரன், சித்த சோரங்கிறோமே, அவனுக்கு அந்த திருட்டு புத்தி எப்படி வந்ததுன்னா அவனோட அப்பா அவன் பிறந்த உடனேயே பண்ணின திருட்டுத்தனம்தான். அவனுக்கும் பிதுரார்ஜிதமா வந்துடுத்துன்னு தோன்றது. கண்ணனின் திருட்டில் ஊறிய புன்னகை பெரியவா முகத்தில் சோபை பெற்றது. பெரியவா தொடர்ந்து சொன்னார். ஆனா அப்படி நினைக்கிறது சரியில்லை. சும்மாக்காக வேடிக்கை பண்ணினேன். வசுதேவர் பாவம் சாது, கொஞ்சங்கூட திருட்டு புரட்டே தெரியாதவர். அவரை திருட்டுத்தனம் பண்ணினதே இந்த குழந்தைதான். அது பிறந்த உடனேயே காவலாலாம் மயக்கம் போட்ட மாதிரி தூங்கினதால தான் அவர் ஜெயிலிருந்து தப்பிச்சு போக முடிஞ்சது. ஜெயில் பூட்டு தானா திறந்துண்டது. அங்க கோகுலத்திலையும் எல்லோரும் தூங்கி வழிஞ்சதால தான் அவர் காரியத்தை சௌகரியமா முடிக்க முடிஞ்சது. இதெல்லாம் பாவம் அந்த அப்பாவி மனுஷரா பண்ணினார். அவருக்கு பிள்ளையா வந்தானே ஒரு அப்பன், அவன்தான் இத்தனையும் மாயாவித்தனமா பண்ணினது.
அயோத்திக்கு அப்புறம் சப்த மோட்சபுரியில மதுரா இருக்கு. அவன் அவதாரம் பண்ணின ஊருக்கே அவனோட சுபாவம் இருக்கே. கிருஷ்ணன்னா என்ன? மதுரந்தான். தித்திப்புனா தித்திப்பு, அப்படி ஒரு தித்திப்பு அவன். மதுரம்னு சொல்றச்சே கூட து கொஞ்சம் கடுமையா இருக்கு. இன்னும் நைஸா ஸ்வாதுன்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஸ்வாதுல இருந்து தான் ஸ்வீட் வந்தது. இப்போ நான் ஒரு விஷயம் சரியா சொல்லலைன்னா கொஞ்சம் அப்பாலஜிஸ் பண்ணிக்கிற மாதிரி சரி பண்ணிக்க பார்த்தேனொழியோ, கிருஷ்ணனா இருந்தா அப்படி பண்ண மாட்டான். அவன் பண்றதுல சரி சரியில்லேங்கிற ரெண்டே கிடையாது. அந்த வார்த்தைகளே அவனோட அகராதியில ஏறாது. அவன் பண்ற சகலமும் மதுரம். மதுரங்கிற ஒண்ணுதான். மத்தவா பண்ணினா சரியில்லாததெல்லாம் கூட அவன் பண்றப்ப மதுரந்தான். இதை நினைச்சுத்தான் பரம பக்தரான ஸ்ரீ வல்லபாச்சாரியார்ங்கிறவர் மதுராதிபதே அகிலம் மதுரம்னு பாடி வச்சுட்டு போயிட்டார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல மகாபெரிவா அருளிய கதைகள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்லோகம், வேல்மாறல் பாராயணம், மற்ற எல்லா ஆன்மீக விஷயங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.